அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனையின் மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பக்தி என்ற சொல்லுக்கு அன்பு செலுத்துதல் என்று அர்த்தம். கணவன் மனைவி, பெற்றோர், குழந்தைகள் போன்றவர்களிடையே உள்ள அன்பை பக்தி என்று சொல்வதில்லை. பகவானிடம் நாம் செலுத்தக்கூடிய அன்பைத்தான் பக்தி என்று சொல்கிறோம். ஏதோ ஒருவித பலனை எதிர்பார்த்து, உதாரணத்துக்கு எனக்கு இது நடந்துருச்சுன்னா நான் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சில நன்மையை பெறலாம் என்ற உணர்வுக்கு பக்தி என்று பெயரல்ல. உண்மையான பக்தி என்பது இறைவனை நினைக்கும் பொழுது மனம் உருகி கண்ணீர் நீர் அரும்பி ஆனந்தமான நெகிழ்ச்சியான உணர்வுதான். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று திருநாவுக்கரசர் பாடியிருக்கிறார். நாம் ஒருத்தர் மற்றவங்க கிட்ட வைக்கிற அன்பெல்லாம் ஒருவித சுயநலத்தின் அடிப்படையில் தான். எல்லா அடியார்கள் ஞானிகளின் வரலாறுகளை பார்த்தோமானால் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் மட்டும் நன்மை தர வேண்டும் என்று கேட்டதில்லை. யாம் பெற்ற இன்பம் இவ்வுலகம் பெற வேண்டும் என்பதுதான் திருத்தொண்டர்களது நோக்கமாக இருந்திருக்கிறது. வள்ளலாரை எடுத்துக்கொள்ளுங்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிறார். அவருடைய அன்பு மனித இனத்தை தாண்டி பிராணிகள் இனத்தை கடந்து தாவரங்கள் மீது சென்று பாய்வதை பார்க்கிறோம். இதுதான் உண்மையான பக்தி நெறிக்கு அடையாளம். கடவுள்கிட்ட நமக்கு உள்ள பக்தியை காண்பிக்க எத்தனையோ வழிமுறைகள் உண்டு. ஆடம்பரமான பூஜைகள் அல்லது முறையான பூஜைகள் செய்து சிலர் தங்கள் பக்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். வேறு சிலர் யோகம் தவம் செய்து பக்தியோடு வழிபடுவதும் உண்டு. பகவத்கீதையிலே கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஆடம்பர அமர்க்களம் இல்லாமல் மன ஈடுபாட்டுடன் எளிய முறையில் யார் எம்மை வழிபட்டாலும் அவர்கள் பக்தியை தான் ஏற்றுக்கொள்வதாக கூறுகிறார். கடவுளை நம்புபவன் முட்டாள், மடையன், அறிவாளி என்றெல்லாம் பட்டம் கட்டி பல பேர் அறிய பறைசாற்றி கொள்ளும் காலம் இது. சாமி கும்பிட்டு என்ன பலன் என்று கணக்கு போட்டு பார்ப்போர் வளர்ந்து வருவது காலத்தோடு ஒட்டிய கோலம்தானே. தெய்வத்தையோ தெய்வ சிந்தனையில் இருப்போரை இழித்து பழித்து பேசுவதால் அந்த தெய்வத்துக்கோ தெய்வ நம்பிக்கை உடையவர்களுக்கோ கொஞ்சமும் நஷ்டமில்லை. கடவுளை பற்றி சிந்திப்பதையோ கடவுளை வெறுத்து ஒதுக்குவதன் மூலம் தங்களை தாங்களே தூஷித்துக் கொள்கிறோம் என்பது பலருக்கு தெரிவதில்லை. தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் என்று ராமலிங்க அடிகளார் தெய்வம் என்பது என்ன என்று இப்படி அறிமுகப்படுத்துகின்றார். தெய்வங்கிறது என்னவாவது இருக்கட்டுங்க, உருவம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த ஆராய்ச்சியெல்லாம் செய்கிற அளவுக்கு நாம் ஒன்றும் பெரிய ஞானிகள் இல்லை. நமக்கு தாயாக தந்தையாக இருந்து நம்மை கண்ணும் கருத்துமாய் காக்குகின்ற ஒரு சக்தி, அதுதான் தெய்வம். ஒரு தாய் எப்படி தன் குழந்தையை அன்போடு கவலை கொண்டு சீராட்டி பாராட்டி வளர்க்கிறாளோ அது மாதிரி நம்மை ஒவ்வொரு வினாடியும் கண்காணித்து வளர்த்து வருகின்ற ஒரு சக்தி, அதுதான் தெய்வம். திருமூலர் சொல்கிறார், தீயின் வெப்பத்திலும் பெருவெப்பம் உடையது, குளுமையிலும் மிகுந்த குளிர்ச்சி உடையது, குழந்தையை விட அணுகுவதற்கு எளிமையானது, தாயை விட சிறந்தது. அவரை பற்றி எண்ணிக்கொண்டிருப்போர் தொட்டு உணரும் அளவுக்கு மிக அருகில் இருப்பது. இவ்வளவு எளிதான ஒரு சக்தியை உணரக்கூடிய சிறப்பு இருந்தும் மக்கள் உணர மறுக்கிறார்களே என ஏக்க பெருமூச்சு விடுகிறார் திருமூலர். எந்த பெயரில் எந்த உருவத்தில் அழைத்து இறைவனை தொழுவது? அதற்கு கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை நமக்கு வழிகாட்டுகிறார். சிலர் அரசின், சிலர் அல்லா என்பார்கள், சிலர் அறநெறி என்பார்கள், சிலர் பரமண்டலத்தில் வாழும் தந்தை என்பார்கள். எந்தப்படியாய் எவர் அதனை எப்படி தொழுதால் நமக்கென்ன? பிறரை நிந்தனை செய்யாமல், நினைவால் கூட பிறருக்கு கெடுதல் செய்யாமல் வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கிறதே, இதுவே தெய்வ சிந்தனையின் ஒரு பகுதி தான் என்று ராமலிங்கம் பிள்ளை கூறுகிறார். எந்த மதத்தில் வேண்டுமானாலும் இரு, எந்த விதத்தில் வேண்டுமானாலும் ஆண்டவனை துதி செய், எந்த இறை உருத்தோற்றத்தை வேண்டுமானாலும் மனதிலே நிலைநிறுத்து. இதிலெல்லாம் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை, எந்த நிர்பந்தமும் இல்லை. நமது அறிவுக்கும் கண்ணுக்கும் தெரியாதவாறு இருந்து கொண்டு கறந்தபால் கண்ணலுடன் நெய் கலந்தாற் போல என்று மாணிக்கவாசக பெருமான் சொன்னது போல நம்மையெல்லாம் ஆட்டி படைக்கும் அந்த சக்தியை சிறிது நேரமாவது சிந்தையிலே நினைத்தாக வேண்டும். பெரிய பெரிய வேத மந்திர அர்ச்சனை எல்லாம் சொல்லி ஆர்ப்பாட்டமாக மணியடித்து அமர்க்கலமாக தூப தீப ஆராதனை எல்லாம் செய்து இறைவனை போற்றி புகழ்ந்திட வேண்டும் என்பது கிடையாது. ஒரு வினாடி அந்த மாய சக்தியை நம் நினைவில் நிறுத்தினால் அது போதும். அப்போதுதான் நாம் பிறப்பு எடுத்ததன் பயனை கொஞ்சமாவது உணர்ந்ததாக அர்த்தம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.